இலங்கையில இருக்கக்கூடிய ஒரு அரசியல் கட்சி தலைவரா இலங்கையில இருக்கும் ஈழத்தமிழர்களின் நிலை எப்படி இருக்கு அப்படின்றத நீங்க பகிர்ந்துகிட்டா நல்லா இருக்கும் சார்.
ஈழத்தமிழர்கள் தொடர்ந்து எண்பது வருஷங்களுக்கு மேலாக ஒரு தேசிய இனமாக தங்களை அடையாளப்படுத்தி தங்களுடைய விடுதலைக்காக அவர்கள் போராடி வந்த வரலாற்றினுடைய அடையாளத்தோடு தான் இன்று ஜெனீவா வரைக்கும் அவர்களுடைய விடயம் பேசப்பட்டு கொண்டிருக்கிறது.
ஈழத்தமிழர்களுக்கு நடந்த அந்த பெரிய அநீதிக்கு எதிராக நீதி கேட்டு நீங்க ஐநா சபையை அணுகுறீங்க. அங்க வந்து நீதி கிடைக்கிறதுக்கான சாத்தியக்கூறுகள் ஏதாச்சும் இருக்குங்களா சார்?
நீதியை வழங்கக்கூடிய ஒரே ஒரு நிறுவனமாக இருப்பது ஐக்கிய நாடுகள் சபை. அதனுடைய மனித உரிமைகளை பேணுவது ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் ஆணையகம். ஆகவே எந்த இடத்துல விடயத்தை சொல்றதன் மூலமாக நாங்கள் அந்த அந்த இடத்தினூடாக நாங்கள் எவ்வளவு விடயங்களை கையாளலாமோ அந்த பொறிமுறைகளெல்லாம் நாங்கள் போக முடியும். நாங்கள் பொறிமுறையை தவற விட்டுட்டு நாங்கள் அல்லது இருக்கிற வழிகளை விட்டுட்டு வேற கருத்துக்களை சொல்வதால் எந்த விடயத்தை அடைய முடியாது. ஆகவே இங்கு இருக்கின்ற உலகம் முழுக்க தமிழர்கள் இருக்கிற பொழுதும் அவருடைய கருத்துக்கள் எண்ணங்களை ஒன்றிணைத்து எல்லாரையும், குறிப்பாக புலம்பெயர் தமிழர்கள், நிலத்திலே வாழுகின்ற தமிழர்கள், தமிழ்நாட்டிலே வாழுகின்ற தமிழர்களை ஒரு புள்ளியிலே சந்திக்க வைத்து நாங்கள் எங்களுக்கான விடுதலை பயணத்தை முன்னெடுப்பதுதான் சாத்தியப்பாடான பாதை. தமிழனாக பிறந்தவர் யார் கட்சி தொடங்கினாலும் சரி, அல்லது அவர் எந்த கட்சியை உருவாக்கினாலும், ஒரு தமிழன் தமிழ் தாய்க்கு பிறந்து தமிழோடு வாழ்கின்ற ஒருவர் ஈழத்திலே நடைபெற்ற, குறிப்பாக தமிழ் தேசிய இனம் இந்த உலக அரங்கிலே மிக மோசமாக கொல்லப்பட்ட, இனப்படுகொலை செய்யப்பட்ட அந்த நிலையை அவர்கள் சரியான முறையில் கண்டு கண்டிருக்கிறார்கள். ஆகவே யார் குரல் கொடுத்தாலும் அவர்களை வரவேற்கிறோம்.
யூ தமிழ் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கு நம்ம கூட இலங்கை தமிழரசு கட்சியின் பாராளுமன்ற குழு தலைவர் எம்பி ஸ்ரீதரன் சார் அவர்கள் தான் இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் சார்.
வணக்கம்.
இலங்கையில இருக்கக்கூடிய ஒரு அரசியல் கட்சி தலைவரா இலங்கையில இருக்கும் ஈழத்தமிழர்களின் நிலை எப்படி இருக்கு அப்படின்றத நீங்க பகிர்ந்துகிட்டா நல்லா இருக்கும் சார்.
ஈழத்தமிழர்கள் தொடர்ந்து எண்பது வருஷங்களுக்கு மேலாக ஒரு தேசிய இனமாக தங்களை அடையாளப்படுத்தி தங்களுடைய விடுதலைக்காக அவர்கள் போராடி வந்த வரலாற்றினுடைய அடையாளத்தோடு தான் இன்று ஜெனீவா வரைக்கும் அவர்களுடைய விடயம் பேசப்பட்டு கொண்டிருக்கிறது. தமிழர்களுக்கு நடந்த இன அழிப்பு, அவர்கள் மீதான இன அழிப்பு செயல்பாடுகள், தொடர்ந்தும் கட்டமைக்கப்பட்ட ரீதியிலே மேற்கொள்ளப்படுகின்ற இன அழிப்பு நடவடிக்கைகள் தொடர்பில் இங்குள்ள புலம்பெயர் தமிழ் அமைப்புகள், குறிப்பாக இந்த செயல்பாட்டிலே முன்னெடுத்திருக்கின்ற தமிழர் இயக்கம், தமிழ் தமிழர் மூமெண்ட் போன்ற அமைப்புகளோடு இணைந்து நாங்கள் எங்களுடைய பங்கை அவரோடு ஆற்றி வருகிறோம். தமிழ் மக்களுக்கான நீதி வேண்டிய இந்த மிகப்பெரிய பயணத்தில் தமிழர்கள் தொடர்ந்தும் அந்த மண்ணிலே புத்த விகாரைகளை அமைத்து காணிகளை பறிப்பது, ஏற்கனவே அபகரிக்கப்பட்ட இராணுவ முகாம்களை விஸ்தரிப்பதற்காக அமைக்கப்பட்ட பறிக்கப்பட்ட காணிகள் விடுவிக்கப்படாமல் இருப்பது, அதே போல தொடர்ச்சியாக தமிழர்களுடைய நிலங்களிலே தொழில் வாய்ப்புகளை ஏற்படுத்தாமல் அபிவிருத்தி என்ற போர்வையில் சில கட்டடங்களை மட்டும் அமைத்து அல்லது வீதிகளை மட்டும் அமைக்கிற பணிகளை காட்டி அவர்களுடைய உண்மையான விடுதலை பயணத்தை, அவருடைய நெஞ்சிலே கனன்று கொண்டிருக்கிற தேசிய விடுதலை போராட்டத்தை ஆஹ் அமர்த்தி விடுவதற்கு, அதாவது நூத்து விடுவதற்கான முழு செயல்பாடுகளையும் இலங்கை அரசு மேற்கொண்டு வருகிறது. குறிப்பாக நீங்கள் பார்த்தால் தெரியும், அண்மையிலே ஒரு குறிப்பிட்ட இரண்டு மாதங்கள் மூன்று மாதங்களுக்குள் ஒவ்வொரு கிழமையும் ஒவ்வொரு அமைச்சர் யாழ்ப்பாண மண்ணுக்கு வருகை தந்து கொண்டே இருக்கிறார். காரணம், அவர்கள் யாழ்ப்பாணத்திலே வருகை தந்து யாழ்ப்பாணத்தில் இருக்கின்ற மக்களிடம் தாங்கள் யாழ்ப்பாண மக்களுக்கு அபிவிருத்தி செய்வது போல காட்டி கொண்டாலும் முழுமையாக தங்களுடைய அரசியல் நடவடிக்கைகளை ஒரு இடத இடதுசாரித்துவ கொள்கையோடு வெளிப்படுத்தி அதனை கொண்டு போவதற்கான முழு முயற்சிகளையும் அவர்கள் மேற்கொள்கிறார்கள். இதிலே தமிழ் மக்களை அந்நியப்படுத்துதல், தமிழ் மக்களுடைய கூட்டுரிமை, அவர்களுடைய ஒன்றுபட்ட வாழ்வை சிதைப்பதற்கான நடவடிக்கைகளை அவர்கள் மேற்கொள்வதை நாங்கள் அவதானிக்கிறோம். அதிலிருந்து நாங்கள் விடுபட வேண்டும் என்றால் நாங்கள் மிக ஒரு பலமான சக்தியாக மாற்றம் நோக்கி நகர வேண்டும் என்பது மிக முக்கியத்துவம் பெறுகிறது.
ஈழத் தமிழர்களுக்கு நடந்த அந்த பெரிய அநீதிக்கு எதிராக நீதி கேட்டு நீங்க ஐநா சபையை அணுகுறீங்க. அங்க வந்து நீதி கிடைக்கிறதுக்கான சாத்தியக்கூறுகள் ஏதாச்சும் இருக்குங்களா சார்?
நீதியை வழங்கக்கூடிய ஒரே ஒரு நிறுவனமாக இருப்பது ஐக்கிய நாடுகள் சபை. அதனுடைய மனித உரிமைகளை பேணுவது ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் ஆணையகம். ஆகவே எந்த இடத்துல விடயத்தை சொல்றதன் மூலமாக நாங்கள் அந்த அந்த இடத்தினூடாக நாங்கள் எவ்வளவு விடயங்களை கையாளலாமோ அந்த பொறிமுறைகளெல்லாம் நாங்கள் போக முடியும். நாங்கள் பொறிமுறையை தவற விட்டுட்டு நாங்கள் அல்லது இருக்கிற வழிகளை விட்டுட்டு வேற கருத்துக்களை சொல்வதால் எந்த விடயத்தை அடைய முடியாது. ஆகவே இங்கு இருக்கின்ற கூடுதலான தமிழர்களுடைய உரிமை தொடர்பான விடயங்களை முன்னெடுக்கின்ற தமிழர் அமைப்புகளோடு இணைந்து தமிழ் மக்களுக்கான உரிமை குரலை ஐக்கிய நாடுகள் சபையிலே தொடர்ந்தும் கொண்டு செல்வதனூடாக இதனை ஒரு அடுத்த கட்டத்திற்கு, அதாவது சர்வதேச நீதிமன்றத்திற்கு அல்லது சர்வதேச ஆஹ் பரிணாமத்திற்கு இதனை கொண்டு செல்வதற்கான முயற்சிகள் இது ஒரு களப்பயணமாக இது இருக்கிறது. ஆகவே நாங்கள் நம்பவில்லை என்று சொல்வதை விட நம்பிக்கை வைத்துக் கொண்டு பயணிக்கிறோம்.
தமிழர் அமைப்புகள் குறித்து பேசியிருந்தீங்க. அந்த வகையில பாத்தீங்கன்னா தமிழகத்துல இருக்கக்கூடிய பல அரசியல் கட்சிகளும் வந்து அரசியல் கட்சி தலைவர்களே கூட மேதகு வே பிரபாகரன் அவர்கள் வந்து உயிரோட இருக்காங்க, அவர் இறக்கல, மீண்டும் வருவார் என்பது போல சில கருத்துக்களை கூறி அரசியல் செய்வதை எப்படி பாக்குறீங்க சார்?
அது அவர்களுடைய கருத்துக்கள், அவர்களுடைய விருப்பங்கள், அவருடைய கருத்துக்களுக்கு நாங்கள் பதிலளித்து வேறு திசைகளுக்கு செல்வதை விட இப்பொழுது அவர் இருக்கிறாரா இல்லையா என்று நாங்கள் ஆய்வு செய்வதை விட நாங்கள் தமிழர்களாக ஒன்றிணைந்து ஒன்று சேர்ந்து எங்களுடைய தேசிய விடுதலை போராட்டத்தை, தமிழ் தேசிய இனத்தினுடைய இருப்பை தக்க வைப்பதற்கான பயணத்தில் எங்களுடைய ஒற்றுமை பலத்தை கட்டி வளர்ப்பதுதான் எங்களுடைய முழு முதலான முயற்சியும் அக்கறையாகவும் இருக்கு.
உலகம் முழுவதும் வாழக்கூடிய ஈழத்தமிழர்களுடைய பங்களிப்பும் ஆதர ஆதரவுகளும் உங்களுக்கு எந்த அளவுக்கு கிடைக்குது சார்?
உலகம் முழுக்க தமிழர்கள் இருக்கிற பொழுதும் அவருடைய கருத்துக்கள் எண்ணங்களை ஒன்றிணைத்து எல்லாரையும், குறிப்பாக புலம்பெயர் தமிழர்கள், நிலத்திலே வாழுகின்ற தமிழர்கள், தமிழ்நாட்டிலே வாழுகின்ற தமிழர்களை ஒரு புள்ளியிலே சந்திக்க வைத்து நாங்கள் எங்களுக்கான விடுதலை பயணத்தை முன்னெடுப்பதுதான் சாத்தியப்பாடான பாதை. அந்த சாத்தியப்பாடான பாதையை நாங்கள் தொடர்ந்து முயற்சி.
சமீபத்துல பாத்தீங்கன்னா தலைவர் அவர்களுக்கும் போ முன்னாள் போராளிகளுக்கும் வீர வணக்கம் செலுத்தும் நிகழ்வு நடைபெற்றது. அந்த நிகழ்வு குறித்த உங்களுடைய பார்வை என்ன சார்?
வீரச்சாவடைந்தவர்களுக்கு வணக்கம் செலுத்துவது விடுதலை புலிகள் ஊடாக மக்களிடம் இருக்கிற ஒரு மரபு. அதுல யார் யாருக்கு செய்ய வேணும் என்பதை ஆஹ் ஆரும் தெரிவு செய்து நடத்தி கொள்வது அவர்களை பொறுத்தது. அது சம்பந்தமாக ஆஹ் நிலத்தில் இருக்கிற எங்கள் நாங்கள் ஒன்றை உறுதிப்படுத்தாமல் அல்லது ஒரு விடயத்தை சரியாக தெளிவில்லாமல் நாங்கள் அது பற்றி கருத்துக்களை பிரசுரிப்பது அல்லது பேசுவது காலப்பொருத்தமானதாக நான் கருதவில்லை.
இப்போ ஈழத்தமிழர்கள் பாதிக்கப்பட்டதுக்காக நீங்க ஒரு நீதி நீதி கேட்குறீங்க ஐநாவுல, அதற்காக நீங்க எந்த மாதிரியான கோரிக்கைகள்லாம் ஐநாவிடம் வைக்கிறீங்க சார்?
வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட மக்கள் இன்றைக்கும் கிட்டத்தட்ட மூவாயிரத்தி எழுநூறு நாட்களை தாண்டி தெருக்களிலே போராடி கொண்டிருக்கிறார்கள். அந்த அம்மாக்கள் அப்பாக்கள் தங்களுக்கு நீதி வேண்டும் என்று கண்கண்ட சாட்சியங்களாக தங்களுடைய பிள்ளைகளை ஒப்படைத்த பெற்றார்கள் இருக்கிறார்கள். தன்னுடைய மனைவியை ஒப்படைத்த கணவன்மார் இருக்கிறார்கள். தங்களுடைய கணவனை ஒப்படைத்த மனைவிமார் இன்றைக்கும் தாலியை கலட்டாமல் பொட்டோடு காத்திருக்கிறார்கள். ஆகவே அங்கு கண்கண்ட சாட்சியங்கள் உண்டு. இராணுவத்திடம் ஒப்படைக்கப்பட்டவர்கள் இராணுவம் அவர்களை ஒரு நாள் விசாரித்து விடுகிறோம் என்று கூறி அழைத்து சென்று இதுவரை விடுதலை செய்யப்படாமல் இருக்கின்ற நிலைமை பதினைந்து ஆண்டுகளை தாண்டியும் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஆகவே எங்களை பொறுத்த வரைக்கும் அந்த நீதிக்கான போராட்டத்துக்கு ஒரு சர்வதேச விசாரணை வேணும். அது சர்வதேச ரீதியான அழுத்தமான விசாரணை ஒன்று இல்லாமல் அது சாத்தியப்பாடானதாக இல்லை என்பதைத்தான் நாங்கள் மீண்டும் வலியுறுத்துகிறோம். அது மிக முக்கியத்துவம் வாய்ந்தது. அதே போல தமிழ் மக்கள் அந்த மண்ணிலே உரிமையோடு வாழ்ந்த இனம். நாங்கள் வந்தேறு குடிகள் அல்ல, நாங்கள் ஈழத்து மண்ணிலே தோன்றி வளர்ந்த ஒரு இனம். ஆஹ் நாற்பதாயிரம் ஆண்டுகளுக்கு முதல் வடக்கு கிழக்கு என்பது மட்டுமல்ல, இலங்கையும் கூட ரெண்டாயிரத்தி அறுநூறு ஆண்டுகளுக்கு முதல் விஜயனும் தோழர்களும் வருவதற்கு முதல் நாகர்கள் இயக்கர்கள் என்ற தமிழர்கள் தான் அந்த மண்ணிலே வாழ்ந்திருக்கிறார்கள். ஆகவே நாங்கள் தோன்றி வளர்ந்து வாழ்ந்த எங்களுடைய மண்ணில் எங்களுக்கே உரித்தான இறைமையை போர்த்துகேயர்கள், ஒல்லாந்தர்கள், ஆங்கிலேயர்கள் பறிக்கப்பட்ட காலம் போய் இன்று சிங்களவர்களிடம் அந்த இறைமை பறிக்கப்பட்டதாக இருக்கிறது. ஆகவே சிங்களவர்கள் எங்கள் இறைமையை பறித்து வைத்திருக்கிறார்கள்.
நாங்கள் அந்த மீண்டும் எங்களுடைய இறமையை சுயாட்சியை பெற்று வாழ்வதற்கான முயற்சியில் முழுமையான தெளிவோடும் எண்ணத்தோடும் எங்களுடைய பயணத்தை மேற்கொள்வோம்.
தமிழகத்தை பொறுத்தவரையிலும் தற்போது வரை இருக்கக்கூடிய கட்சிகளும் சரி, இது இதுக்கப்புறம் வரக்கூடிய புதிய கட்சிகள், அதாவது இப்பதான் கட்சியை இரண்டு வருடங்களுக்கு முன்னாடி தொடங்கிய கட்சிகள் கூட ஈழத்தமிழர்கள் குறித்து பேசுறாங்க, ஈழத்தின் விடுதலை குறித்தும் ஈழத்தமிழர்களுக்கான ஆதரவை தெரிவிக்கிறாங்க. அந்த வகையில் அவங்களுடைய முழு ஆதரவு உங்களுக்கு கிடைக்கதா பாக்குறீங்களா சார்?
தமிழனாக பிறந்தவர் யார் கட்சி தொடங்கினாலும் சரி, அல்லது அவர் எந்த கட்சியை உருவாக்கினாலும், ஒரு தமிழன் தமிழ் தாய்க்கு பிறந்து தமிழோடு வாழ்கின்ற ஒருவர் ஈழத்திலே நடைபெற்ற, குறிப்பாக தமிழ் தேசிய இனம் இந்த உலக அரங்கிலே மிக மோசமாக கொல்லப்பட்ட, இனப்படுகொலை செய்யப்பட்ட அந்த நிலையை அவர்கள் சரியான முறையில் கண்டு கண்டிருக்கிறார்கள். ஆகவே யார் குரல் கொடுத்தாலும் அவர்களை வரவேற்கிறோம். அது ஒரு நாள் அல்ல, ரெண்டு நாள் அல்ல, ரெண்டு வருடம் தொடங்கிய கட்சியாக இருக்கலாம், அல்லது நூறு ஆண்டுகளுக்கு மேல் தொடங்கி பயணம் செய்கிற கட்சியாக இருக்கலாம். யாராக இருந்தாலும் ஈழத்தமிழ் தேசிய இனத்தினுடைய விடுதலை தொடர்பில், அவருடைய வாழ்க்கை தொடர்பில் குரல் கொடுப்பவர்களோடு நாங்களும் எங்களுடைய கரங்களை கோர்த்து பயணிக்க ஆவலாயிருக்கிறோம்.
தமிழகத்தை தாண்டி இந்திய அளவில் உங்களுக்கு பங்களிப்பு எப்படி கிடைக்குது சார்? ஒட்டுமொத்த இந்தியாவிடமிருந்து வரக்கூடிய ஒத்துழைப்பு எப்படி இருக்கு?
நாங்கள் பல மாநிலங்களுடைய தலைவர்களோடும் பேசுகிறோம். இந்தியாவினுடைய புதுடில்லியில் இருக்கின்ற ஆட்சியிலே அதிகாரத்தில் இருக்கிற அரசோடும் எங்களுடைய தொடர்புகள், பேச்சுக்கள் உண்டு. தொடர்ச்சியாக நாங்கள் அந்த முயற்சியில் ஈடுபட்டிருக்கிறோம். எங்களுடைய உண்மை நிலைமைகளை நாங்கள் அவர்களுக்கு தெளிவுபடுத்தி இருக்கிறோம், விளங்கப்படுத்தி இருக்கிறோம். ஆகவே எங்களுடைய பயணம் தொடர்ச்சியாக நடைபெறும்.
இவ்வளவு நேரம் நேர்காணலில் இணைந்து எங்களுடைய பல கேள்விகளுக்கு விளக்கமான பதில் அளிச்சதுக்கு ரொம்ப நன்றி சார்.
மிக்க நன்றிகள்.